நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், குரோதி வருடத்தில் என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குது, குரோதி வருடம்னா என்ன, போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் என்ன விதமான மாற்றங்கள் இங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குரோதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா பகை, எதிரி, கடன் இந்த மாதிரி விரயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் அந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு. ஸோ இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருட்டு பயம் அப்படிங்கிறது, திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பகை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சினிமா துறை ரொம்ப வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், கணினி சார்ந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டெக்னாலஜியில் ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம், இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வரி அதிகரிக்கப்படுகிறது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும். தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும், தேவைப்படுற இடத்துல மழை இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி காரணங்களால் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த காலகட்டத்தில் அதனால் சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது. அது இல்லாமல் விபத்துக்கள், நிலநடுக்கம், அது கடல் கொந்தளிப்பு, நிலநடுக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. விமான விபத்துக்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது. அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா, கோவில் தலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குலதெய்வ கோயில்கள் கட்டுறது, வழிபாடுகள் அதிகரிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது, கோயில்களை சீரமைக்கிறது, அன்னாதானங்கள், மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது, படிப்பு தானம் வழங்குறது, படிப்புக்கு தேவையான உபகரணங்களை வழங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய விஷயங்களா இந்த குரோதி வருடம் அமையுது. குரோதி வருடம் அப்படிங்கிறது 60 வருடங்களில் 38வது வருடமாக குரோதி வருடம் இருக்குது. இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் தான் பார்த்தீங்கன்னா ராஜாவாக இருக்கார், சனி பகவான் தான் மந்திரியாக இருக்கார். இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த வருடம் தொடங்குது. உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த வருடம், குரோதி வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். இப்போ குரோதி வருடத்தை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்தோட ராஜா பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், மந்திரி சனி பகவானாக இருக்கிறார். இப்போ மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் பார்த்தீங்கன்னா 10ல ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உச்சம் அடைந்திருக்கார். இந்த காலகட்டத்தில் தான் குரோதி வருடம் அப்படிங்கிறது ஆரம்பமாகுது. ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் உங்களோட ராசிநாதன் பார்த்தீங்கன்னா உச்சமடைந்த சுக்கிரனோட சேர்ந்து அது பார்த்தீங்கன்னாக்க ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா வீடு கட்டுறது, புதுசாக வீடு மனை வாங்குறது, ஆமாம் ஒரு காலி மனையை வாங்குறது, புதுசாக வாங்கின காலி மனையில் நீண்ட நாளாக வீடு கட்ட முடியல, இந்த காலகட்டத்தில் வீடு கட்டலாம் அப்படின்னு லோன் கேட்டால் லோன் கிடைக்கும். நீங்கள் வீட்டு வேலைகளை ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீ விலகுங்க. ஏகப்பட்ட தடைகள் போன கடந்த வருடங்கள்லாம் உங்களுக்கு நிறையாவே இருந்துச்சு. மிதுனராசினியர்களை பொறுத்தவரை தொட்டதெல்லாம் தடை, தொட்டதெல்லாம் பிரச்சனை, குடும்பத்தில் சொல்கிற பேச்சே கேட்கறது இல்லை. அதாவது மனைவி சொல்கிறத கணவர் கேட்கறது இல்லை, கணவர் சொல்கிறத மனைவி கேட்கறது இல்லை. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்து வந்தது. இப்போ அதெல்லாம் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. என்ன மாதிரி மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னா ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறதும் புரிதல் அப்படிங்கிறதும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களோட தாய் தந்தையர் உடல் நலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம். அது இதையும் தாண்டி மற்ற பெண் விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா இப்போ ஆண் பெண் இருவருக்குமே பார்த்தோம்னா வரன் அமையக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் இதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வரன் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் தந்தையோட சொத்துக்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொத்துக்களுக்காக கேஸ் போட்டிருந்தவங்க, சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்களை பேசி தீர்க்கணும்னு முடிவு பண்ணியிருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சொத்து கிடைக்கக்கூடிய, சொத்து சம்பந்தப்பட்ட தீர்வு சுமூகமாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிதுனராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லணும். அதே போல் உங்களோட சுய சிந்தனை அடிப்படையில் தான் நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு வல்லமை மிக்கவராக இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு முயற்சி, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. அதை எடுக்கிற முயற்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டித்தரும். ஒரு வெற்றிகரமான, அதனால் பெரிய வருமான சேர்க்கை அப்படிங்கிறது உண்டு. ஆமாம், ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலை விட்டது ஒரு மாற்று தொழில் செய்யலாம் அப்படிங்கிற சிந்தனை மேலோங்கும். புது தொழில் செய்கிறதுனாலையும் நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அடுத்து அரசு சார்ந்த அரசியல், அரசு சார்ந்த சிக்கல்கள் தீரும். அரசு அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப சிறப்பான விஷயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இருக்குது. பதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. மெயினாக வீண் செலவுகளை நீங்கள் தவிர்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. வீண் செலவு எதில் ஏற்படுது அப்படின்னு சொல்லி அந்த செலவுகளை கண்டுபிடிச்சு அந்த செலவுகளுக்கான சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு ஆய்வு பண்ணி அதிலிருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. கண்டிப்பாக அவங்களோட வீண் செலவுகளை தவிர்த்துருவீங்க இந்த காலகட்டத்தில், நீங்கள் தவிர்த்துருவீங்க. அதே போல் அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அரசியல் சார்ந்த விஷயமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா வெளிநாடு வெளியூர் போடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. 10ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களை ராசி அதிபதியோட போய் சேர்ந்து இருக்கிறையில இந்த காலகட்டத்தில் பண தேவைக்காக வெளிநாடு வெளியூர் அப்படிங்கிறது போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அங்கே போனால் உங்களுக்கும் மாற்றம் ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் போனீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்குது, நல்ல வாய்ப்புகள் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உச்சம், வெளிநாடு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. பெண்களால் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றமும் அனுகூலமும் உண்டு. தொழில் சார்ந்த விஷயம் லாபம் தரக்கூடிய அமைப்பாகவும் இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் 9ல் ராஜா மந்திரி ரெண்டு பேருமே அமர்ந்திருக்காங்க. உங்கள் ராசிலேருந்து 9ல் பார்த்தோம்னா ராஜா, அந்த வருடத்தோட ராஜாவும் மந்திரியும் ஒன்றா சேர்ந்து அமர்ந்திருக்குது. அதோட ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாகவே இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க காவல் தெய்வங்களை, குல தெய்வங்களை அதிகமாக வழிபடவும். ஐயனார், கருப்பர், இந்த மாதிரி சுடலை மாடன், அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா வீரபத்ரன், இந்த மாதிரி காவல் தெய்வங்களை வழிபடுறதுனால மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. குலதெய்வத்தை வழிபட்டால் எல்லாத்தையும் வழிபட்டதற்கான ஒரு சமமான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து உங்கள் ராசியை பொறுத்தவரை மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படிங்கிற 3 நட்சத்திரம் இருக்குது. மிருகசீட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்தோட ராஜாவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானோட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த வருடம் நினைச்சது நினைச்ச மாதிரி நல்லதே நிறைய நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசு துறை சார்ந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல் பலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க அரசியல் பதவிகள் முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். திருவாதிரை நட்சத்திரம் எப்படி இருக்குது? திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்த்தோம்னாக்க வெளிநாடு வெளியூர் போகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா மாற்று மதத்தினரோட ஒரு நட்புறவு ஏற்பட்டு பெரும் புது முதலீட்டு மூலமாக வருமானம் பெறக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையுது. தொழில் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிரும், வேலைங்கிறதும் அமைஞ்சிரும். ஒரு சிறப்பான விஷயம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு நடக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம். குரு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. வெளிநாடு வெளியூர் போகலாம், வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நோய்வாய்ப்பட்டிருந்தால் நோய்வாய் குணமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய முன்னேற்றமான அனுகூலமான மிகவும் சிறப்பு வாய்ந்த பயிற்சியாக சிறப்பு வாய்ந்த விஷயமாகவும் இந்த தமிழ் வருடம் அப்படி விரோதி, அதாவது பார்த்தீங்கன்னாக்க இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றமான ஒரு ஏற்றமிகு வருடமாக தான் இந்த வருடம் உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லணும். இந்த வருடத்தை பொறுத்தவரை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோன்னாக்க குழந்தைகள் எல்லாருமே கல்வி கடவுளான சரஸ்வதியை வழிபட்டு மிகப்பெரிய முன்னேற்றத்தை பெறணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வயதில் இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்க லட்சுமி தேவியையும் அதே போல் பார்த்தோம் அப்படின்னா பகவான் ஸ்ரீ நாராயணனை வழிபட்டு பெருள் ஆதாயத்தையும் பொன்பொருள் சேர்க்கையும் பெற்று நலமுடன் வாழ வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லணும். ஆக மொத்தத்தில் இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது மிதுனராசினியர்களுக்கு ஒரு முன்னேற்றமான காலகட்டமாகவே அமைகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள் மிதுனராசி அன்பர்களே. உங்களுக்கு குரோதி வருட நல்வாழ்த்துக்கள்.